எல்லாருக்கும் வணக்கம் படம் எடுக்கிறது ரிலீஸ் பண்றதெல்லாம் தாண்டி இந்த பிரஷோல வந்து நம்ம யார பார்த்து அது வந்து ரொம்ப சிக்கலா இருக்கு போன தடவை டீசர் ஈவெண்ட்ல வந்து கவிதை புத்தகம் வந்து ரிலீஸ் பண்ணி அது கூட அப்படியே சேர்த்து கம்பைன் பண்ணி இந்த ஃபங்க்ஷனா வச்சிடலான்னு தனஞ்சயன் சார் ஒரு ஐடியா கொடுத்தாரு ஓகே நல்ல விஷயம் நினச்சேன் ஆக்சுவலா அன்னைக்கு ஈவென்ட் உடனே பயங்கர சந்தோஷமா இருந்தது வாழ்க்கையிலே இன்னைக்கு வந்து ஒரு நிறைவான நாள் இன்னைக்கு அருமையாக ஒரு டீசர் ரிலீஸ் பண்ணிருக்கோம் நாங்கள் புத்தகங்களை வந்து ஒரு நூற்றம்பது பேருக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்லாம் நினைச்சேன் ஆனா ஒரு யூடியூப் வீடியோல கூட வரலங்க படிச்சிங்களா யாராவது கனத்த அமைதி நிலவியது சீரியஸா கேட்கிறேன் நான் வந்து அந்த கேமரால எல்லாத்தையும் கவர் பண்ணியிருப்பீங்க எதுனாலும் அது வரல பேசாம நானும் சத்யராஜ் சார் மாதிரி அந்த மோடி வேடத்தில் நடிக்கிறத பத்தி தமிழகத்தில் வந்து இந்த பூ மலரவே மலர் அப்படியேதான் பேசினதான் வருமா என்னன்னு தெரியல எனிவே எல்லாருக்கும் ரொம்ப நன்றி முக்கியமா எங்க அழைப்பை ஏற்று இங்கே வந்த சுவாசா இருக்கும் சசிசாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் என்னோட டீம் டெக்னீஷியன்ஸ் பற்றியும் என்னோடய டீம் பற்றியும் நான் வந்து லாஸ்ட் ஈவெண்ட்லேயே பேசிட்டேன் ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி முக்கியமாக விஜய் அண்ணி சாருக்கு வந்து நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் என்னென்னா படம் முடிஞ்ச உடனே அடுத்தடுத்து அவரும் வேறு வேறு படங்களில் பிஸியாக இருக்கார் ஆனால் உண்மையிலே அவருக்கு நேரமே கிடையாது ஸோ அப்படி ஈஸியாக அவர் ஓடிடலாம் அப்படி ஓடாமல் என் கூடவே ட்ராவல் பண்ணி என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்டிவ் ஃபோர்ஸாக இருக்கார் நான் வந்து ரொம்ப வருஷமா அவரை பார்த்துருக்கேன் ஆனா இந்த படத்துல இன்னும் அதிகமா அவரை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் அச்சு வரல இந்த வரல்க்கு வந்துட்டு இருக்காரு நினைத்துடல அச்சுக்கு நான் பர்டிகுலராக தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறேன் ஏன்னா நான் இந்த படத்தை வந்து எடுத்து முடிச்சுட்டு பேக்ரவுண்ட் ஸ்கோர் கார் அனுப்புனப்போ அவர் வந்து இன்டர்வல் பிளாக்லயும் கிளைமேக்ஸ் பிளாக்லேயும் ரெண்டு புது சாங்கை சேர்த்தார் பதில அதை வந்து ஒரு பாடலாக மாத்தி அவர் பண்ணி கொடுத்துருந்தாரு ரொம்ப அருமையா இருந்துச்சு ஆக்சுவலி விஜயநேசர் கூட பர்டிகுலராக சொன்னார் ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு அப்படின்னு படத்தை வந்து வேற ஒரு லெவலுக்கு எடுத்துட்டு போயிடுச்சு அந்த ரெண்டு போர்ஷன்ஸும் அவரே இருக்க எழுதி அவரே பாடி கம்போஸ் பண்ணி அழகா பண்ணியிருந்தார் ஸோ அச்சுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் அதுக்கவிர நம்ம படத்துல இன்னும் மூன்று பாடல்கள் இருக்கு எல்லாமே ரொம்ப அருமையா பண்ணிருக்காங்க அவங்களுக்கும் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அண்ட் பிரவீன் எடிட்டர் அவரும் வந்து இவ்வளவு நாள் கூட இருந்து ஒவ்வொரு தடவையும் நான் வந்து மாற்றிக்கிட்டே இருப்பேன் பொறுமையாக என் கூட இருந்து எடிட் பண்ணி கொடுத்த அவருக்கு அப்புறம் பேசிக்காக ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் ஸோ அந்த ஹைட் மாஸ்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் மாதிரி கூட இருந்து வேலை செஞ்சாங்க எல்லாருக்கும் நன்றி ரீசெண்ட் டைம்ஸில் தமிழ் சினிமா வந்து ரொம்ப நல்லா ஸ்கோர் பண்ணிகிட்ருக்கு கார்டன் ஆகட்டும் மகாராஜா ஆகட்டும் இப்போது கல்கி கூட விஎஃப்எக்ஸ்லாம் வந்து அவ்வளோ அருமையாக ஃபுல் ஆஃப் பண்ணியிருக்காங்க ரொம்ப ஒரு பாசிட்டிவ் மூட் இருக்குது தமிழ் சினிமாவில் அது வந்து மழை பிடிக்காத மழைலையும் தொடரணும்னு நான் வேண்டிக்கிறேன் தேங்க்யூ